அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group-4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம முதல்ல பொது தமிழ் தான் ஆரம்பித்து போய்கிட்டு இருக்குது. பொது தமிழில் 7 யூனிட்டில் நம்ம முக்கியத்துவம் தர யூனிட்டு 7வது யூனிட்டு. அதை டாபிக் வைஸ் பார்த்து தனி பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம் நம்முடைய சேனலில். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறலாம். அடுத்ததாக 7வது யூனிட் முடிச்சதுக்கு பிறகு நம்ம ஃபஸ்ட் யூனிட் ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட் யூனிட் தான் இருக்கக்கூடிய 7 யூனிட்டில் அதிக மதிப்பெண் உடையது, 25 மதிப்பெண்கள். அந்த 25 மதிப்பெண்கள் இலக்கணம் தொடர்பானது. ரெண்டே ரெண்டு தலைப்பு தான் இலக்கணத்தில். ஒன்று எழுத்து, மற்றொன்று சொல். 5 வகை இலக்கணத்தில் 2 வகை இலக்கணம் நமக்கு கொடுத்துருப்பாங்க, எழுத்து, சொல். இதில் நாம் முதல்ல சந்திப்பிழை தலைப்பை பார்த்தோம். அதில் வல்லினம் மிகும் இடம், மிகா இடம், அது தெரிஞ்சாதான் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக படிக்க முடியும் அப்படின்ட்டு சந்திப்பிழையை பார்த்தோம். அதில் வல்லினம் மிகுமிடம் மிகாமிடம் தனித்தனி வீடியோவை பார்த்துருந்தோம். அதுக்கு அடுத்ததாக புணர்ச்சி விதிகள் 5 பகுதிகளாக பார்த்துருந்தோம். சந்திப்பிழை, மிகுமிடம், மிகா இடம் இதை பார்த்ததுக்கு மட்டும் பத்தாது, அதனால தான் புணர்ச்சி விதிகளையும் பார்த்துருந்தோம். புணர்ச்சி விதிகளை 5 பகுதியாக பார்த்து அதற்கு எடுத்துக்காட்டுகளுடன் அதையும் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அது முடிச்சதுக்கு பிறகு பிரித்து எழுதுக என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா வகுப்பு வாரியாக பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா சமச்சீர் புதிய பாடப்புத்தகம், பழைய பாடப்புத்தகம், கூடுதல் தகவல்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்முடைய மெட்டீரியல் இருக்கும். அதை வகுப்பு வாரியாக பார்த்துருந்தோம் ஃபஸ்ட்டு இதில். அதுக்கு அடுத்ததாக பிரித்து எழுதுக என்ன பண்ணியிருந்தோம்னா எல்லாத்தையும் மெர்ஜி பண்ணி அகர வரிசையில் பார்த்துருந்தோம். அகர வரிசையில் கிட்டத்தட்ட 1100க்கும் மேற்பட்ட வார்த்தைகள் மொத்தம் இருந்த வார்த்தைகளை அகர வரிசையில் பார்த்துருந்தோம். அப்போ பிரித்து எழுதுகவை பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைய காணொலியில் நாம் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா சேர்த்து எழுதுதல். இது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அதை பிரித்து எழுதுகளையே கொடுத்துட்டோம். இருந்தாலும் தலைப்புக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக சேர்த்து எழுதுக நம்ம பார்க்குறோம். அது குறைவாக இருக்குது. பிரித்து எழுதுகையுடைய ரிவர்ஸு தான் சேர்த்து எழுதுக. அப்போ நீங்கள் பிரித்து எழுதுக படிக்கும்போதே சேர்த்து எழுதுக அதே வார்த்தையை ரிவர்ஸ்லேயும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ நாம் இன்றைய காணொலியில் சேர்த்து எழுதுதல் தலைப்பில் உள்ள தகவல்களை காணலாம். வகுப்பு வாரியாக பார்க்குறோம். புதிய இதில் அந்த அளவுக்கு இல்லை, இருந்தாலும் இருக்கிறத தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி, 10 கூட்டல் பாட்டு 10 பாட்டு. வல்லினம் மிகுது பாருங்க, 10 கூட்டல் பாட்டு. ஏன் அப்படின்னா வல்லினம் மிகும் இடத்துல பார்த்துருந்தோம். 8 10 அரை பாதி அப்படிங்கிற எண்ணு பெயர்கள் வந்துச்சுன்னா அதன் பிறகு வரக்கூடிய வல்லினம் மிகும் அப்படிங்கிற விதியை பார்த்துருந்தோம். அதுபடி 10 கூட்டல் பாட்டு 10 பாட்டு. பருப்பு கூட்டல் உணவு பருப்புணவு, இங்கே நார்மலாக புணர்ந்திருக்கும். கரும்பு கூட்டல் எங்கே கரும்பெங்கே. அவன் கூட்டல் அழுதான் அவன் அழுதான். அவள் கூட்டல் எங்கே அவளெங்கே. மனம் கூட்டல் உண்டு மனமுண்டு. சிலர் கூட்டல் அழுவார் சிலர் அழுவார். புகழ் கூட்டல் இழந்தேன் புகழ் இழந்தேன்.
இது ஆறாம் வகுப்பில் இருந்தது. அடுத்ததாக ஏழாம் வகுப்பில் தன் கூட்டல் நெஞ்சு தன் நெஞ்சு, புகழ் கூட்டல் இல்லை புகழில்லை, என் கூட்டல் என்ப என்னென்ப, கண் கூட்டல் உடையார் கண்ணுடையார். எட்டாம் வகுப்பு என் கூட்டல் உள்ளம் என்னுள்ளம், பெருமை கூட்டல் அறிவு பேரறிவு, புகழ் கூட்டல் ஆரம் புகழாரம், நம் கூட்டல் தமிழ் நந்தமிழ். புணர்ச்சி விதியை பாருங்க. நம் கூட்டல் தமிழ் நந்தமிழ். பெருமை கூட்டல் இன்பம் பேரின்பம், நன்மை கூட்டல் நூல் நன்னூல், மயரிகள் கூட்டல் அல்லறாய் மயரிகள் அல்லறாய், மண் கூட்டல் உயிர் மண்ணுயிர், மலர் கூட்டல் தலை மலர்தலை, வான் கூட்டல் ஒளி வானொலி. இந்த வானொலி என்ன அப்படின்னு பாருங்கள். ஏற்கனவே ஒரு வானொலி பார்த்துருந்தோம். அந்த வானொலி என்னன்னு சொல்லுங்கள். வான் கூட்டல் இது என்ன சவுண்டாக லைட்டா அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து லைட்டுக்கு வரக்கூடிய ஒலி. அப்போ நம்ம சவுண்டுக்கும் ஒரு வானொலி பார்த்துருப்போம், ரேடியோ அப்படிங்கிறது ஏற்கனவே கேட்டிருப்போம். அந்த வான் ஒலி இருக்குல்ல, வான் கூட்டல் ஒலி, இதுதான் இதுக்கு சவுண்டுக்கு. இதை எப்படி பண்ணோன்னா வானொலி அப்படின்னு பிரிச்சிருப்போம். சரி, இப்போ இதை ஏற்கனவே நம்ம தமிழ் அறிஞர்கள் சான்றோர்களில் படிச்சிருப்போம். அதற்கு முன்னாடி வரைக்கும் ரேடியோ அப்படிங்கிறது தான் பயன்பாட்டில் இருந்துச்சு. இதை தமிழாக்கம் செய்யணும் அப்படின்னு ஒரு தமிழறிஞர் கஷ்டப்பட்டு வார்த்தையை மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பார். இந்த ரேடியோவை வானொலி என்று பெயர் மாற்றம் செய்த தமிழ் அறிஞர் யார் அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அப்போ இந்த வானொலி ரேடியோ, இந்த வானொலி வானிலிருந்து வரக்கூடிய லைட்டு, அதை தான் வானொலி வானொலி. சொல் கூட்டல் பிழை சொற்பிழை, சுயம் கூட்டல் வரம் சுயவரம், மகரம் கேன்சல் ஆயிருக்கும். கோடு கூட்டல் இடறி கோடிடரி, அருள் கூட்டல் என்றால் அருள் என்றால், நுண் கூட்டல் அறிவு நுண்ணறிவு, இணையம் கூட்டல் தளம் இணையதளம், சிறுமை கூட்டல் ஊர் சிற்றூர், பல்கலை கூட்டல் கழகம் பல்கலைக்கழகம். பல் இடையில என்ன ஆகுது? வல்லினம் மிகும். தொலை கூட்டல் தொடர்பு தொலைத்தொடர்பு இத்து மிகும். கம்பி கூட்டல் சுருள் கம்பிச்சுருள் இச்சு மிகும். வான் கூட்டல் உரு வானுரு. பழம் கூட்டல் தான் பழந்தான் மிஸ் ஆயிருக்கும். பழம் கூட்டல் தான் பழந்தான் இந்து வரும் பழந்தான். பாரதம் கூட்டல் தாய் பாரத தாய். சேய்மை கூட்டல் உற்ற சேய்மையுற்ற. விடுதலை கூட்டல் உணர்வு விடுதலை உணர்வு. அறம் கூட்டல் போராட்டம் அறப்போராட்டம். தொழில் கூட்டல் பயிற்சி தொழிற்பயிற்சி. தமிழ் கூட்டல் பண்பு தமிழ் பண்பு.
இப்பு மிகும். சிறப்பிடம் சிறப்பு கூட்டல் இடம் சிறப்பிடம். பெருமை கூட்டல் ஆசிரியர் பேராசிரியர். எட்டு கூட்டல் தொகை எட்டு தொகை. சொன்னல 10 பாட்டு இப்பு மிகும், 8 தொகையில் இத்து மிகும். நிழல் கூட்டல் பாவை நிழற்பாவை. நடிப்பு கூட்டல் கலை நடிப்பு கலை. அன்பு கூட்டல் உடைமை அன்புடைமை. மக்கள் கூட்டல் பண்பு மக்கர் பண்பு. திரிந்து கூட்டல் அற்று திரிந்தற்று. பண்பு கூட்டல் ஒத்தல் பண்பொத்தல். பண்பு கூட்டல் இலான் பண்பிலான். நேர் கூட்டல் உற நேருற. நெஞ்சு கூட்டல் இளைத்தவர் நெஞ்சிளைத்தவர். காலம் கூட்டல் தோறும் காலந்தோறும். செம்மை கூட்டல் ஞாயிறு செஞ்ஞாயிறு. மயில் கூட்டல் பொறி மயிர் பொறி. பெருமை கூட்டல் புலமை பெரும்புலமை. வாழை கூட்டல் மரம் வாழை மரம். ஆனால் வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம் இப்பு மிகும். மரத்தில் மிகாது, பழத்தில் மிகும். ஏன் அப்படின்னா வல்லினம் அப்படிங்கிறதால கசடத பர. பொன் கூட்டல் வளையல் பொன் வளையல். எந்த புணர்ச்சியும் இல்லை, அப்படியே சேருது பாருங்க. மலர் கூட்டல் மாலை மலர் மாலை. இதுவும் அப்படியே இயல்பாகவே புணருது. பனை கூட்டல் மரம் பனை மரம் இயல்பாக மிகுது. கண் கூட்டல் அழகு கண்ணழகு. பலா கூட்டல் சுளை பலாச்சுளை இச்சு மிகும். படம் கூட்டல் காட்சி படக்காட்சி மிகும். மா கூட்டல் பழம் மாம்பழம் மகரம் தோன்றும். வடக்கு கூட்டல் திசை வடதிசை. மனம் கூட்டல் கோலம் மணக்கோலம் இக்கு மிகும். அல் கூட்டல் திணை அகிரிணை. மரம் கூட்டல் வேர் மரவேர். பல் கூட்டல் பொடி பற்பொடி. பாடம் கூட்டல் புத்தகம் பாடப்புத்தகம் இப்பு மிகும். கட்டு கூட்டல் சோறு கட்டுச்சோறு இச்சு மிகும். கண் கூட்டல் மலர் கண்மலர். வளம் கூட்டல் நூல் வளநூல். உறுதி கூட்டல் உரை உறுதியுரை. உறுதியுரை சேர்த்து எழுதும்போது இப்படி கூட எழுதலாம், உறுதியுரை இப்படி தான் சேர்த்து எழுதுவோம். ஆனால் அங்கே எழுதியிருக்கிறத மாற்றிக்கலாம், உறுதியுரை. உணவு கூட்டல் இன்றி உணவின்றி. சொல் கூட்டல் பொழிவு சொற்பொழிவு. சொல் கூட்டல் ஆராய்ச்சி சொல் ஆராய்ச்சி. உருவம் கூட்டல் சிலை உருவச்சிலை. பல கூட்டல் ஆண்டு பலவாண்டு. பனை கூட்டல் ஓலை பனையோலை. அங்கும் கூட்டல் இங்கும் அங்குமிங்கும். இயற்கை கூட்டல் அன்னை இயற்கை அன்னை. வால் கூட்டல் எங்கே வாலெங்கே. குரங்கு கூட்டல் அரசர் குரங்கரசர். அடுத்தது 9ஆம் வகுப்பு. கன்று கூட்டல் ஆ கற்றா. இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டானது, அதுதான் முக்கியத்துவம் தரக்கூடியதெல்லாம் பாருங்கள். கன்று கூட்டலா கற்றா அப்படின்னு பிகுது. இதுக்கு நம்ம புணர்ச்சி விதிகளில் பார்த்துருப்போம் எப்படி மிகுந்திருக்கும் அப்படின்னு. இதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா புணர்ச்சி விதியை ரெஃபர் பண்ணுங்கள், வல்லினம் மிகும் இடம் மிகா இடத்தை ரெஃபர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதனால் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகையில் ஏதேது சந்தேகம் வந்துச்சுன்னா இமீடியட்டாக நீங்கள் வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் புணர்ச்சி விதிகளை பார்த்து அதற்கான சந்தேகத்தை நீங்களாவே போக்கிக்கலாம், யாரையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. கடல் கூட்டல் கரை கடற்கரை, ஆறு கூட்டல் மணல் ஆற்று மணல், செம்பு கூட்டல் பட்டயம் செப்பு பட்டயம் அப்படின்னு மிகுது. அடுத்ததாக 11ஆம் வகுப்பில் இருக்கிறத பார்க்குறோம். பொருள் கூட்டல் அனைத்தும் பொருள் அனைத்தும், எம் கூட்டல் உயிர் எம் உயிர், வலி கூட்டல் அரியார் வலியறியார், தீ கூட்டல் எரிந்தது தீ எரிந்தது, நாவை கூட்டல் அசைத்து நாவசைத்து, நின்ற கூட்டல் ஒன்றே நின்ற ஒன்றே, சே கூட்டல் அழகு சேவழகு, கோடு கூட்டல் உயிர் கோட்டுயிர், வயிறு கூட்டல் வலி வயிற்று வலி, பலா கூட்டல் பழம் பலாப்பழம், ஏற்கனவே பார்த்துருந்தோம்னு நினைக்கிறேன் பலாப்பழம், காணம் கூட்டல் பறவை காணப்பறவை இப்பு மிகும், நன்மை கூட்டல் பயன் நற்பயன், சொல் கூட்டல் மாலை சொன்மாலை. பாருங்க, சொன்னு மாறுது, சொற்மாலைன்னு வராது, சொன்மாலை. அருள் கூட்டல் மொழி அருண்மொழி, இல்லு வந்து 3 சுழின்னா மாறுது. அருள் கூட்டல் மொழி அருண்மொழி, பொன் கூட்டல் தீது பொன்றீது, கல் கூட்டல் தீது கற்றீது, பொன் கூட்டல் நன்று பொன்னன்று, கல் கூட்டல் நன்று கண்ணன்று, மண் கூட்டல் தீது மண் தீது, முள் கூட்டல் தீது முட்டீது, கண் கூட்டல் நீர் கண்ணீர். இப்போ இதில் குறைவாக தான் பார்த்துருந்தோம். ஏன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடியது ரிப்பீட்டடாக வந்ததால் நாம் எல்லாத்தையுமே பிரித்து எழுதுகையிலே கொடுத்துட்டோம். அதனால் இதில் கம்மியாக தான் இருக்குது. அடுத்ததாக நிறைய நண்பர்கள் வந்து மெட்டீரியல் வேணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தீங்க. ஆரம்பத்தில் நம்ம 300 ருபீஸ் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த 300 200 கம்மி பண்ணி இப்போ நம்ம பிடிஎஃப்பை சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுனீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு எங்களுடைய அகாடமியோடைய QR கோடை அனுப்புகிறேன். அந்த QR கோடில் அமௌண்ட் அனுப்பிட்டு அதற்கான பிடிஎஃப்பை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இந்த Group-4 Group-2 General Tamilல எப்பப்பெல்லாம் நம்ம அப்டேஷன் பண்ணுறோமோ அந்த அப்டேஷனுக்கான மெட்டீரியலை நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே அனுப்பிக்கிட்டு இருப்போம். ஏன் அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் வாங்கும்பொழுது உங்கள் நேமு, உங்கள் ஏரியா, உங்களை வந்து நாங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிறோம். உங்களுக்கான தனி ரிஜிஸ்டர் நம்பர் க்ரியேட் பண்ணி வச்சுக்குவோம். அதனால் உங்கள் டேட்டா எங்கள்கிட்ட சேஃபாக இருக்கும். நாங்கள் அப்டேட் பண்ணும்போது நீங்கள் கேட்காமலேயே எப்போ எப்போல்லாம் அப்டேஷன் பண்ணுறோமோ அந்த அப்டேஷன் மெட்டீரியலை நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாகவே அனுப்புவோம். மெட்டீரியல் தேவைப்படும் நண்பர்கள் நம்மளுடைய QR கோடுக்கு அமௌண்ட் அனுப்பிட்டு அதற்கான பாடக்குறிப்புகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்போ நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எழுத்து ஃபுல்லாக பார்த்துட்டோம். எழுத்துக்கான தலைப்புகளை பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. அடுத்ததாக வல்லின மிகுமிடம் மிகா இடம் பார்த்துட்டோம். அடுத்ததாக குறில் நெடில் அந்த சொல் எழுத்து வேறுபாடு அதை அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.